புனித சூசையப்பரே, நீர் கடவுளின் தெரிந்தெடுக்கப்பட்ட சேவகரே, தூய மரியாவின் கற்பான கணவரே, இயேசு கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையே, உம் திரு இதயத்தை மகிழ்ச்சியுடன் துதிக்கிறோம். உம் பரிசுத்த வாழ்வை போற்றி வணங்குகிறோம். நீர்த்தொழிலாளர்களின் காவலரே, குடும்பங்களின் பாதுகாவலரே, இறக்கும் நேரத்தில் உதவி புரிபவரே, எங்கள் வேண்டுதல்களை இன்று உமது திருப்பாதங்களில் வைக்கிறோம். எங்கள் கண்ணீரையும் வேதனைகளையும் உம்மிடம் ஒப்படைக்கிறோம். நீர் வாழ்ந்த காலத்தில் எவ்வாறு தூய குடும்பத்தை பாதுகாத்தீரோ, அதேபோல் இன்றும் எங்களுக்கு உதவி புரிய வேண்டுகிறோம். கருணையுள்ள புனித சூசையப்பரே, எங்கள் குடும்பங்களின் மீது உம் ஆசீர்வாத கண்களை வைத்தருளும். கணவன் மனைவி இடையே அன்பும் புரிதலும் வளர அருள் புரியும். பிள்ளைகள் நல்வழியில் நடக்க உம் பாதுகாப்பை வழங்கும். குடும்ப சச்சரவுகளில் இருந்து எங்களை காத்தருளும். வீட்டில் அமைதியும் நல்லிணக்கமும் நிலைத்திருக்க அருள் புரியும். பெற்றோர் பிள்ளைகள் இடையே மரியாதையும் அன்பும் ஏற்படுத்தி அருளும். தொழிலாளர்களின் காவலரே, வேலையின்றி துன்பப்படுவோருக்கு நல்ல வாய்ப்புகளை அளித்தருளும். உழைப்பவர்களுக்கு நியாயமான கூலியை வழங்கி அருளும். தொழில் தொடங்க நினைக்கும் இளைஞர்களுக்கு வழிகாட்டி அருளும். கடன் சுமையில் அல்லல்படுவோருக்கு விடுதலை தந்தருளும். எங்கள் அன்றாட தேவைகளை நிறைவேற்றும் கிருபையை அளித்தருளும். சிக்கனம் மற்றும் நல்ல திட்டமிடல் செய்ய ஞானத்தை வழங்கி அருளும். புனித சூசையப்பரே, திருமணம் நடைபெற ஆசைப்படும் இளைஞர் இளம்பெண்களுக்கு நல்ல துணைவரை அளித்தருளும். குழந்தை பாக்கியம் வேண்டி கேட்கும் தம்பதியினருக்கு இறைவனின் ஆசீர்வாதத்தை வழங்கி அருளும். கர்ப்பிணி தாய்மார்களை பாதுகாத்து ஆரோக்கியமான குழந்தைகள் பிறக்க அருள் புரியும். குடும்ப வன்முறையில் இருந்து பெண்களையும் குழந்தைகளையும் காத்தருளும். புனித சூசையப்பரே, நோயுற்றோரின் ஆறுதலரே, உடல் வலியிலும் மனவேதனையிலும் துடிக்கும் எங்களை உம் அருள் நிறைந்த கைகளால் தொட்டு குணமளித்தருளும். மருத்துவர்களின் கைகளில் தெய்வீக ஞானத்தை அளித்தருளும். கடுமையான நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் வழங்கி அருளும். மரண ஆபத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல மரணத்தை அருளி நித்திய வாழ்வுக்கு வழிகாட்டி அருளும். அற்புத கதை சூசையப்பரின் தீர்ப்பு.
பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இத்தாலியின் ஒரு சிறிய கிராமத்தில் மார்க்கோ என்ற ஒரு தொழிலாளி வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு தச்சன், ஆனால் காலங்கள் கடினமாக இருந்தன. வேலை இல்லாமல் அவனும் அவன் குடும்பமும் பட்டினியில் இருந்தனர். அவனுக்கு மூன்று சிறிய குழந்தைகள் இருந்தனர். அவர்கள் பசியால் அழுது கொண்டிருந்தனர். அவன் மனைவி நோயுற்றிருந்தாள், மருத்துவ செலவுக்கு பணம் இல்லை. ஒரு நாள் மார்க்கோ தனது கைக்கருவிகளை விற்க முடிவு செய்தான். ஆனால் அவை தனது தந்தையிடமிருந்து பெற்ற விலையுயர்ந்த பொருட்கள். அவை இல்லாமல் அவன் எப்படி வேலை செய்வான்? அந்த இரவு அவன் சூசையப்பரிடம் வேண்டினான். சூசையப்பரே, நீங்களும் ஒரு தச்சராக இருந்தீர்கள். என் நிலைமையை புரிந்து கொள்வீர்கள். எனக்கு வழி காட்டுங்கள். அன்று இரவு அவனுக்கு ஒரு கனவு வந்தது. அதில் சூசையப்பர் அவனிடம் சொன்னார், மகனே, நாளை காலை நீ கிராமத்தின் வடக்கே உள்ள பழைய தேவாலயத்திற்கு செல். அங்கே உனக்கு வேலை கிடைக்கும். மறுநாள் காலையில் மார்க்கோ அந்த தேவாலயத்திற்கு சென்றான். அங்கே பாதிரியார் மிகவும் கவலையுடன் இருந்தார். தேவாலயத்தின் பீடம் உடைந்திருந்தது, ஆனால் அதை சரி செய்ய தச்சர் கிடைக்கவில்லை. நீங்கள் தச்சரா? பாதிரியார் கேட்டார். ஆம் தந்தையே, மார்க்கோ பதிலளித்தான். இது இறைவனின் அற்புதம். நேற்று இரவு நான் சூசையப்பரிடம் வேண்டினேன் ஒரு நல்ல தச்சரை அனுப்பும்படி. மார்க்கோ அந்த வேலையை சிறப்பாக செய்தான். பாதிரியார் அவனுக்கு நல்ல கூலி கொடுத்தார். அதோடு மட்டுமல்லாமல் கிராமத்தில் உள்ள பல வீடுகளில் வேலை வாய்ப்பும் கிடைத்தது. அன்றிலிருந்து மார்க்கோவின் வாழ்க்கை முற்றிலும் மாறியது. அவன் ஒரு வெற்றிகரமான தச்சராக ஆனான். அவன் எப்போதும் சூசையப்பருக்கு நன்றி சொல்வான் மற்றும் ஏழைகளுக்கு உதவி செய்வான். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.